Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டீசல் வெஹிக்கிள், லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள்ங்க. நிசான் சன்னி XV ப்ரீமியம்ங்க. Top end model, doctor use பண்ணதுங்க. 2012 டீசல் வண்டிங்க, சிங்கிள் ஹேண்டடுங்க, ஃபேன்சி நம்பருங்க. வாங்க வண்டி ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா கம்பெனி அலாயே வந்துருங்க உங்களுக்கு. டயர் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே உங்களுக்கு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. வண்டி இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. சேம் கலர்லேயே போட்டிருக்காங்க, வண்டியோட கலர்லேயே போட்டிருக்காங்க. உங்கள் வண்டி பார்த்துட்டிங்கன்னா டியூயல் ஏர் பேக் வந்துருங்க, ABS வந்துடும், கம்பெனியோட இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசியும் வந்துருங்க, ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வந்துருங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. இந்த வண்டியில் ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. லெக் ரூம் பாருங்க. நிசான் சன்னி பொறுத்த வரைக்கும் லெக் ரூம் உட்காந்தே காமிச்சிருக்கலாம் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குதுன்னு பாருங்க. ரொம்ப அதிகங்க, எல்லா வண்டியிலும் காட்டும் ஸ்பேஸ் அதிகங்க. உங்களுக்கு ரியர் ஏசியும் வந்துருங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, ரொம்ப ஸ்பேஸ் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்கள், எந்த விதமான ரஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள், கொஞ்சம் லென்த்தியாகவே இருக்குங்க வண்டி. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நீட்டாக இருக்குங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா நிசான் சன்னி XV ப்ரீமியம்ங்க, டீசல் வண்டி, 2012 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. ஒரு ஃபேன்சி நம்பருங்க, டாப் எண்ட் மாடல் இது. இந்த வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் போகணும்னா 70% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா 1,54,000 கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 2,60,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணும், கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.